என்ன இருந்தாலும் முல்லை உங்க வீட்டு பொண்ணு. அவளை நான் கோச்சுக்கிட்டதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நான் தனியா இருக்கணும் தானே அவனை வெளியூர் அனுப்புனீங்க.
என்னதானே அந்த புள்ள?
அன்னைக்கு நடந்தது நடந்து போச்சு. இன்னைக்கு ஏன் அதை பத்தி பேசுற? நீ ஏன் அதையே யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, எனக்கு தெரியும் நீங்க வேணும் தான் jeeva வை மதுரைக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க.
அதான் அண்ணனும் அண்ணியும் சொல்றாங்கல்ல இல்லைன்னு, சும்மா லூஸ் மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏய்,
ஐயோ, ஓவரா பேசிட்டோமோ?
டேய், அறிவு இல்லை உனக்கு? இந்த பிள்ளை யார் தானே பேசிட்டு இருந்துச்சு? நீ என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி உள்ள வந்து பேசிட்டு இருக்க. உன்னை யாரும் கூப்பிட்டாங்களா? உன்னெல்லாம் படிச்சான்
என்ன இதெல்லாம்? இவன் எப்படி என்ன லூசுன்னு சொல்லலாம்?
பார்த்து பேசு, படிச்சனாக்கு விடுதலை.
மாமா, என்ன மாமா?
வர வர அவனுக்கு வாய் ஓவர் ஆகிட்டே போகுது. நானும் பார்த்துட்டே இருக்கேன். டேய், யார் அந்த பிள்ளை உனக்கு? அண்ணி இல்லையா? அண்ணிட்டு இப்படி தான் பேசுவேன் நீ?
சாரிண்ணே, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுண்ணே.
புலோவில் வந்துச்சான், புலோவில் பிச்சு புடியும் பார்த்துக்க.
சாரி மீனா, Kannan எப்பவும் இப்படிலாம் பேச மாட்டான். அவன் ஏதோ அவசரத்துல விளையாட்ட பேசிட்டான். ஏன்டா இப்படி பேசுன?
இல்லை நீங்களும் அண்ணனும் சொல்லிட்டே இருந்தீங்க, அவங்க கேட்கவே இல்லை, அதான்.
டேய், இந்த பிள்ளை அப்படி என்னடா கண்டுபிடிச்சு? அதுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதை மனசில் வைக்காம வெளிப்படையாக கேட்டுச்சு. அதில் ஏடா தப்பு இருக்கு? டேய், அப்படியே அந்த பிள்ளை பேசுனது தப்பாகவே இருந்தாலும் நீ எதுக்கு முந்திக்கு வேற?
சாரிண்ணே, சாரி அண்ணி.
ஓடா நீயும் சாரி.
தப்பா பேசுனது என்ன? சாரி சொல்றது அங்கயா?
டேய், மன்னிப்பு கேள்றா கேள்றா.
அண்ணன் சொல்றாருல, மன்னிப்பு கேளு கேளு. டேய் கேளுடா.
என்னண்ணே, நீ யாரும் தூங்கலையா?
ஏண்டா இலை, வெளியில் போனால் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போக மாட்டியாடா?
போனை வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்க. மீனா பயந்துட்டா.
அண்ணங்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
இலை, நான் என்னைக்காவது தனத்துக்கிட்ட சொல்லலாம் வெளியில் போயிருக்கேனடா. எங்கே போனாலும் கட்டின கொண்டாட்டி சொல்லிட்டு போய் பழகணும்டா.
சரிண்ணே.
நான் உன்னை காணோம்னு தேடினா இவன் என்ன லூசுன்னு சொல்றான் jeeva.
ஏன்டா உண்மையை சொன்ன?
டேய் என்னடா நீ அவன் தான் கிறுக்கு பிடிச்சி போய் பேசுகிறான்டா, உனக்கு என்னடா ஆச்சு?
சும்மா சொன்னேனே.
jeeva, உன் தம்பி என்கிட்ட சாரி கேட்க சொல்லு.
அதான் கேட்க சொன்னே, அவன் கேட்பான்.
கேளுடா.
ஏலே நீ இருடா. அவன் ஏதோ அண்ணிங்கிற உரிமையில பேசிட்டான். நாங்க அண்ணியை கலாய்க்காததா? இதுக்கெல்லாம் போய் சாரி கேட்க சொல்றீங்க? சும்மா இருங்கண்ணே.
டேய் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு ஒரு வரமுறை தெரிய வேணா.
அவன் சும்மா விளையாடிருப்பானே.
jeeva, இவன் இப்ப மன்னிப்பு கேட்கணும்.
நீ ஒரு நிமிஷம் அமைதியாரு. அண்ணே, போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. கிளம்பும்போது அவர் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாரு. அதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி நீ போ.
மீனா உள்ள போலாம். ஏய் போன்னு சொல்றேன்ல, போ.
டேய் இன்னொரு தடவை இப்படி பேசி பழகாத. ஏன்டா இருக்கிற பிரச்சனை தெரியாம.
டேய் படுறா, பாடு.
என்ன?
ஒன்னும் இல்லை மாமா.
கொஞ்ச நேரம் நான் வீட்டில் இல்லைனா என்னெல்லாம் பிரச்சனை பண்ணி வைக்கிற நீ? கண்ணை உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? ரொம்ப அவசியம் பாரு.
என்னையே சொல்லு. சொல்லாம எங்கேயோ கிளம்பி போனது உன் தப்பு இல்ல, போன் எடுக்காம இருந்தது உன் தப்பு இல்ல, நீ வருவியா வரமாட்டியான்னு என்கிட்ட சொல்லாம தூங்குனது இங்க இருக்கிறவங்களோட தப்பு இல்ல, உன்னை காணோம்னு டென்ஷன்ல கேட்டா உன் தம்பி எகிரிட்டு வர்றதும் தப்பு இல்ல. ஆனா நான் பேசுறது மட்டும் தப்பு.
ஆமா, நீ பேசுனது தப்புதான்.
இப்படியே சொல்லிட்டு இனி நீ எங்க வேணாலும் போ, எப்ப வேணாலும் வா, உங்க வீட்ல உள்ளவங்க கிட்ட மட்டும் சொல்லிட்டு போ. நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் எதுவுமே கேட்க மாட்டேன். போடா போ, வெளியே போ.
மீனா,
ஒண்ணு வேணாண்டா, போ.
நான் இன்னைக்கு மதுரைக்கு போறதுன்னு ஒரு பிளானே கிடையாது. நான் கடைக்கு போனேன். அங்கே அண்ணன் எல்லா வேலையும் அவர் தலைமையில் வச்சுட்டு உக்காந்துருந்தாரு. அதேன் நான் மதுரைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அப்படிதான்.
ஏன் சொல்லிட்டு போக மாட்டீங்களோ?
ஃபோன் சார்ஜ் போடல, ஆஃப் ஆகி போச்சு. இவ்வளோ நேரம் ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல மீனா. சீக்கிரம் வந்துடலாம் தான் போனேன். அதனால தான் அண்ணனும் என்னை அனுப்புனாரு.
உன்னை காணும் நான் தேடுறேன், ஆனா அந்த கண்ணை அப்படி கத்துறான்.
என்னை காணோம் நீ தேடினதுக்கு அவன் எதுவும் சொல்லியிருக்க மாட்டான். அண்ணங்கிட்ட நீ பேசினதுக்கு தான் அவன் பதில் சொல்லியிருப்பான்.
என்னமோ பார்த்த மாதிரியே சொல்ற.
எனக்கு அவனை பற்றி தெரியாதா?
ஏன் உனக்கு என்ன பத்தி தெரியாதா?
தெரியும். அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்.
டேய் போடா, வெளியே போ. போய் உன் தம்பி கூடவே தூங்கு. தயவு செஞ்சு சொல்றேன், வெளியே போ. இங்க உட்காந்துட்டு நீ இரிட்டேட் பண்ணாத.
ஏய் போக முடியாது, போடி.
டேய், எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நான்லாம் உனக்கு ஒரு ஆளாவே இல்ல. உனக்காகலாம் வீட்டை விட்டு வந்தேன் பாரு. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அங்க பாட்டு போட்டு கேட்டுட்டு இருக்க.
சத்தம் போடாத.
அப்படிதான் கத்துவேன். என்ன நீ ஈவினிங் சினிமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, இப்ப பாரு எத்தனை மணிக்கு வந்திருக்கேன்னு. நான் உன்னை எவ்வளவு தேடினேன் தெரியுமா? உன் வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டாங்க, நான் மட்டும் தாண்டா உன்னை தேடினேன்.
ஏன்னா நீ தான் என் பொண்டாட்டி, நீ தான் என்னை தேடணும். செம்ம பாட்டில்
நீ பாட்டெல்லாம் ஒண்ணும் கேட்க வேணாம். கையை விடு jeeva, விடுறா.
என்னை பாரு, என்னை பாருன்னு சொல்கிறேன்ல.
போடா.
இவ்வளோ நேரமாக அம்புட்டு பேச்சு பேசுன, இப்போ பேச.
அப்படி பார்க்காத jeeva.
அப்படிதான் பார்ப்பேன். இனிமே கோவப்படுவியா? பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவியா?
விட்றா, விடு jeeva, விடு.
சொல்லு.
போடா, இன்னைக்கு நீ ரொம்ப பண்ற. விட்றா.
முடியாது.
இப்படி ரொமான்டிக்கா பார்த்தா மட்டும் எங்க கோவம் போயிடுமா?
இந்த கோவத்துக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறோம்.
இவனோ இவன் பாட்டும். இந்த பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண முடியுமா ப்ளீஸ்? என்ன மாதிரி ஆள் இவன்?
என்ன
ஒன்னும் இல்ல,
படுக்க வேண்டியதானே? என் மூஞ்சில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்க?
எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
எதுக்கு இப்போ பாட்டு ஆஃப் பண்ண?
நான் தூங்க வேண்டாமா?
தூங்க தானே பாட்டே வச்சிருக்கேன்.
இந்த பாட்டை கேட்டா தூக்கம் வராது. எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
ரசனை இல்லாததுங்களாம் என்ன சொல்றது?
எப்படி தூங்குறான் பாரு. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன் தான். என்னையதான் இவனுக்கு பிடிக்காதுல்ல. என்னைய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தூங்குறான் வேற.
ஏய், என்ன
ஏதோ ஏதோ விழுந்துச்சு.
விழுந்துச்சா?
ஆமா,
ஏய், இங்கே பாரு, தூங்க விடாமல் எழுப்பிக்கிட்டே இருக்க. பாட்டும் கேட்கக்கூடாது, தூங்கவும் கூடாதுன்னா என்ன?
அது
பேசாம படுக்கணும்னு சொல்லிட்டேன்.
எனக்கு பயமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு.
ஏய், ஓடு மேலேருந்து விழுந்துருக்கு.
அப்பாடா.
சொந்த ஊர் குன்னக்குடி தானே? பெரிய பேலஸ்லேருந்து இறங்கி வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. படுக்கணும் பேசாம. சத்தம்.
நீங்க போட்டுக்கோங்க,
வேண்டாங்க.
நல்லா இருக்கும், போட்டுக்கோங்க.
இல்ல பரவாயில்லங்க.
மா கேபிள்மா
ம், என்ன கேபிள்?
கேபிள் டிவிக்கே காசு கேட்டு வந்திருக்காக.
ஓ, யார் தரணும்?
வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், எங்க ஆளை காணுமேனு. கரெக்டா வந்துட்டீங்க. ஆமா, இனி டிவி பார்க்க மொத்தம் 25 ரூபாய் தானாமே, அப்படியா?
130 ரூபா கூட 25 ரூபா தரணும்.
அது எப்படி? டிவில தான் எல்லாரும் வந்து சொல்றாங்களே வெறும் 25 ரூபா தானே.
ஆமாம்மா, சேனல் நீங்கள் பார்க்குறதுக்கு வெறும் 25 ரூபா தான். 130 ரூபா கேபிள் டிடிஹெச் சார்ஜ்.
நான் எல்லா சேனலும் பார்க்கணும், நான் எவ்வளவு தரணும் கரெக்டா சொல்லுங்க.
கரெக்டாக சொல்லணும்னா
அக்கா நான் சொல்றேன், இவங்க சொல்றது 130 ரூபா டிவி டிடிஹெச்க்கு போயிடும். அதுக்கு மேல நாம பாக்குற சேனலுக்கு நாம பணம் கட்டணும்.
ஓ, அப்போ அதிகமா வருமே. அப்படின்னா வெறும் 25 ரூபான்னு சொன்னது பொய்யா?
இல்லக்கா, 25 ரூபா கொடுத்து Star வேல்யூ பேக் போட்டோம்னா நம்ம Vijay TV, Vijay Super, Star Sports Tamil, National Geographic இப்படி எல்லாமே பார்க்கலாம்.
வெறும் 25 ரூபாயில இந்த எல்லா சேனலுமே பார்க்கலாமா?
ஆமாக்கா, பார்க்கலாம். சரிதானண்ணா?
ரொம்ப சரியா சொன்னம்மா.
அப்போ Kannan பாப்பானே இந்த பாம்பு புலி பல்லி அதெல்லாம் அந்த சேனலும் சேர்த்து தானே சொன்னேன்?
அது நேஷனல் ஜியோகிராபிக்.
அப்புறம் வீட்ல அண்ணன் தம்பிங்க 4 பேரும் ஒன்னா சேர்ந்து வேர்ல்ட் கப் பாப்பாங்களே, அந்த சேனலும் வரும்ல?
ம், ICC cricket world cup, Vivo IPL, football, kabaddi எல்லாமே வருது. இது எல்லாமே பார்க்கலாம்.
ஆனா எல்லாம் இந்த 25 ரூபாய்க்குள்ள தானே?
ஆமா, 25 ரூபாக்குள்ளதான்.
அப்ப சரி. நமக்கு சீரியல், விஜய் சூப்பர்ல படம், Kannan உக்கு நேஷனல் ஜியோகிராபிக், மத்தவங்க எல்லாருக்கும் கிரிக்கெட், எல்லாருக்குமே சேர்த்து 25 ரூபா சரியா?
ஆமாக்கா.
அப்ப 130 ரூபா பிளஸ் 25 ரூபா கரெக்டா?
ம், கரெக்ட்.
அவ்வளோதான்.
நான் கூட ஒவ்வொரு சேனலுக்கும் தனித்தனியா கொடுக்கணுமோன்னு நினைச்சிட்டேன். எங்களுக்கும் 25 ரூபாயில ஒரு Star வேல்யூ பேக் போட்டு விடுங்கண்ணே.
சரிம்மா, உடனே போட்டுடலாம்.
அண்ணி, ஒரு காஃபி தரீங்களா? தலை ரொம்ப வலிக்குது. என்ன நீ பதிலே சொல்ல மாட்டேறீங்க? ஒரு நிமிஷம். சாரி, நான் உனக்கு பண்ணதுக்கெல்லாம் எத்தனையோ தடவை உங்ககிட்ட வந்து சாரி சொல்லணும்னு நினச்சேன். சொல்லவும் முடியல, சொல்கிறதுக்கான சந்தர்ப்பமும் அமையலை. கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனையோ தடவை மீனாவை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பமும் அமையவே இல்லை. மன்னிச்சிரு. கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்து உன்னை அழ வைக்கணும்னு சத்தியமாக நினைக்கல முடியல. சாரி. இந்த மன்னிப்பையெல்லாம் வச்சு உன் வருத்தத்தை ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு. Kathir என்னை விட நல்லவன், ரொம்ப அன்பானவன், பிடிச்சவளுக்காக உசிரியே கொடுக்குறவன். அவன் உன்னை நல்லாவே பார்த்துக்குவான் முல்ல. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க.
எனக்கு ஒரு வருத்தமும் இல்ல.
உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு நினைச்சதேன் சுத்தி சுத்தி வந்தேன். எப்ப வேற பொண்ணு பிடிச்சதுன்னு சொன்னீங்களோ அப்பவே எனக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. பழசெல்லாம் இப்ப நான் நினைக்கிறதே இல்ல. எனக்கு உங்க விஷயத்துல வருத்தமோ கோவமோ எதுவுமே இல்ல. என்னைய பார்க்கும்போது உங்களுக்கு குற்ற உணர்ச்சி எல்லாம் வரவே வேண்டாம். உங்க தம்பி வைஃபா என்னைய பார்த்தா போதும்.
அண்ணா, என்ன அண்ணன் இல்லையா?
அண்ணன் என் கடையில் இல்லையா?
அங்கே இல்லையே.
அப்புறம் நான் முல்லைகிட்ட சாரி சொல்லிட்டு இருந்தேன்டா.
அதை நான் கேட்டேனா? ஏன்னா நீ வேற.
உனக்கும் சாரிடா கண்ணா.
அட
இது எதுக்கு?
நேற்று மீனா இவனை திட்டிட்டா, அதேன்.
அட, இது ஒரு விஷயம்னு உனக்கு வருத்தம் வேறயா? அண்ணி காலையில தான் சொன்னாங்க. ஏண்டா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
பெரிய அண்ணனே போதுமான அளவுக்கு திட்டிருச்சுண்ணே, நீ வேற வேணாண்ணே.
இங்கே பாரு, அவங்களும் நமக்கு அண்ணி தான், மரியாதையாக நடந்துக்கணும், புரியுதா?
உத்தரவு. அண்ணி மில்க் தானே?
ம், இரு, தட்டோட புடி கொடு.
நான் பாட்டுக்கு அண்ணி நினச்சி இந்த பிள்ளைகிட்ட காஃபியை கேட்டேன்டா. உனக்கெல்லாம் சுடுதண்ணியை மூஞ்சியில் ஊற்றணும்னு சொல்லாமல் காஃபியை கொடுத்துட்டு போகுது. இல்லை நீ எடுத்துக்கடா.
நான் கேட்கவே இல்லையே.
3 டம்ளர் இருக்குது, உனக்கும் சேர்த்தேன்.
வேற யாருக்காவது இருக்கும்னு.
இங்கே வேற யார் இருக்கா நம்ம 3 பேரை தவிர? எடுத்துக்கடா, குடுறா.
எடுண்ணே.